வேளாங்கப்பட்டிக்குள் கோனார் அவரது காலை. மாடு கருவாங்களா? மாடு கருவாங்களா? Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பர் தேயோடு வேளாங்கப்பட்டிக்குள் கோனார் அவரது மலையான் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோட பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது சிவகங்கை சீமையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு இல்லை ராமநாதபுரம் மாவட்டமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
பசும்பொன் கொடிக்குளத்திற்கு பெருமை சேர்த்திடமா,
சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு வேளாங்க பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா. எந்திரிச்சுங்க எந்திரிச்சுங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துக உங்களது கரகோசை.
சிவகங்கை மாவட்டமா
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம்பதிப்பதற்காக T R K Yugan earth movers Karunakara அன்பு தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் எம் ஆர் பி பிரபாகரன் ரோஜா காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை அப்பு பிரெண்ட்ஸ் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப.
நகரம். இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நகரம் காளீஸ்வரர் பிரதர்ஸ் மதயானை கருப்பையா குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும்
நகரம் காளீஸ்வரர் பிரதர்ஸ் மதயானை கருப்பையா குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி அன்பு சகோதர சேகர் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா.
சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மூவலூர் அன்பு அண்ணன் ரஞ்சித் ரஞ்சித் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவர் காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக T R K Yugan earth movers Karunakar அன்பு தம்பி பசும்பொன் கொடிக்குளம் பி கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் எம் ஆர் பி பிரபாகர ரோஜா காலை
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
புதுக்கோட்டை மாவட்ட அப்பு பிரெண்ட்ஸ் குழு ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மூவலூர் மண்ணி மைந்தர்கள் முனியசாமி நதியா
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கலை
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு
மூவலூர் மண்ணின் மைந்தர் முனியசாமி நதியா கலையனூர் மண்ணின் மைந்தர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மூவலூர் ஹரீஸ் மண்ணின் மைந்தர் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாடு சிறப்பு பரிசாக பனையூர் கணேஷ் பாபு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா,
அறிவிக்கப்படா சேகர் முனியசாமி அவர்கள் சார்பாக முனீஸ்வரி சேகர் மண்ணின் மைந்தர் மூவலூர் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. முனியசாமி நதியா மூவலூர் மண்ணின் மைந்தர்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை இந்த உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
நதியா முனிசாமி இந்த காலைக்கு ஐநூத்தி ஒன்று ஐநூத்தி ஒரு ரூபா அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். சிறப்பு பரிசா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முனியசாமி நதியா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா,
கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதைக்கும் பதினெட்டு கைகளா, பலவில்லி நோட்டாமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா? ஒரு சத்தமும் இல்லை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக டி ஆர் Yuvan earth movers உரிமையாளர் கருணாகரனுடைய அன்பு தம்பி பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் எம் ஆர் பி பிரபாகரன் ரோஜா காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே ஆதி தொண்டைமா சக்கரவர்த்தி கட்டி ஆண்ட தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட
அப்பு பிரெண்ட்ஸ் கிளப் வீரர்கள் விரைந்து வாங்க.
அப்பு பிரெண்ட்ஸ் கிளப் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வசை தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
Hello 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 hello. அப்பு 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 முன்னாடி நிக்கிறவங்க இங்கிட்டு வாங்க. அப்பு இந்த பக்கம் வாங்க, இங்கிட்டு வாங்க, உட்காருங்க, கீழே உட்காருங்க. முன்னாடி நிக்கிறவங்க உட்காருங்க, இப்ப கீழே உட்காருங்க, இப்ப கீழே உட்காருங்க.
சீட்டி அடியுங்க, வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசை எட்டி படுத்திட
இருவிழி ஆட்டமா, கொம்பால் உரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டாமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க
உழவன் வளர்த்த காலை பதித்த உரலே நடுநடுங்க வைக்க
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டில் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு.
மாறாடு கருப்பு துணையோடு வேளாங்கப்பட்டி கோளார் அவரது காலை
அந்த காலை எப்படி மடக்கிய திருவண்ண ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணையினுடைய நாயகன் doctor A P J Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பசும்பொன் கொடிக்குள கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார், வெல்ல போவது யார்?
இன்றைய வீரா அந்த வரலாறு வலிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு
எங்க எங்கள் அழைப்பை ஏற்று எங்கள் அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் நயினார் கோயில் ஒன்றியத்தினுடைய ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் மணிவண்ணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டிவிட ஒருவருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி விழுக்க பெருமை செதிடவா.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு போவது ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயோ அந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
முன்னாடி நிக்கிறவங்க பின்னாடி வந்துருங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே முன்னாடி ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க பின்னாடி வாங்கண்ணே, ஒண்ணுமே தெரிய மாட்டேதுனே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்த சிறப்பு பரிசு பெறுவதற்கு அப்போ மாட்டு மேல தவக்கூடாது. நீங்க திமிழ் அரைச்சுக்கோங்க, மாட்டு மேல தவக்கூடாது. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம ஓக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடு விளக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழனின் வீரத்தை மார்பு கட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி வீரட்டா.
அஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
டி ஆர் கே யுகன் ஏர்த்து மூவர்சனோட உரிமையாளர் கருணாகர் அன்பு தம்பி பசும்பொன் கொடிக்கள கல்பனா சேம்பர் உரிமையாளர் எம் ஆர் பி பிரபாகரன் ரோஜா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்ட அப்பு பிரெண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவா ஆறறிவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சிட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவிலை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில்
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களை வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையுள்ள கொட்டகுடியைச் சேர்ந்த பாலு அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து கைதைக்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்க வீரர்கள், காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கமருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினா.
சீட்டி அடியுங்க வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்கமருந்து
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகார்.
அந்த புகழை நிலை நாட்டினா.
ஆரூர் வட்டகை நாடு மாறுநாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி குல் கோளார் அவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய திருவன ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம்
பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்தீர். அண்ணே முன்னாடி வாங்க, அண்ணே முன்னாடி வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
அப்ப டேய் இரா இங்கிட்ட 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 வாங்கப்ப, இங்கிட்ட வாங்கப்ப, ஒட்டி வாங்க, இங்கிட்ட ஒட்டி வாங்க.
அண்ணே காளிதாசனே கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் பின்னாடி வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்ப நல்லா இருப்பீங்க, தயவு செஞ்சு இங்கிட்ட ஒட்டி வாங்க.
சிட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை செதிரவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை செதிரவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இருவிழி ஆட்டமா?
பலவில்லி நோட்டாமா?
அப்ப சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க. சப்ஸ்டியூட்
டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் தம்பி, தம்பி கீழே உட்காரு.
இருவிழி ஆட்டமா?
பலவில்லி நோட்டாமா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
மாட்டினுடைய உரிமையாளரை வாடுபடி வீர வீரத்தை நிலைநாட்டின தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
சப்ஜூட் ஆரவார செய்யாதீங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண் எடுத்து கைதைக்கும் பதினெட்டு கைகளா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்கம் இருந்து
இன்றைய வீர சீட்டியில் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உற்சாக அப்ப ஆரவாரம் பண்ணக்கூடாது, ஆரவாரம் பண்ணக்கூடாது, ஆரவாரம் பண்ணக்கூடாது.
அப்ப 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 டேய் அப்ப ஆறு வாரம் பண்ணக்கூடாது.
கவனம்.
ஆறு மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க,
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க,
மாட்டை.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை மாட்டை விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
அப்ப ஆறு வாரம் பண்ணக்கூடாது, ஆறு வாரம் பண்ணக்கூடாது.
அண்ணே அண்ணே இங்க வாங்க. அண்ணே அண்ணே இங்க நிக்கிற காவி வேஷ்டி இங்க வாங்க. அண்ணே அண்ணே காவி வேஷ்டி, அண்ணே காவி வேஷ்டி கமிட்டியால மாடுபிடி டீமானே, மாடுபிடி டீமா ஆற வாரத்துல வெளியே போய் வச்சுங்க.
முப்பத்தி ஓராவது களம் கொடிக்குளம் மண்ணின் மைந்தர்கள்.
பாத்துங்கண்ணே, இங்க உங்க வெற்றியை போய் வெளியில கொண்டாய்.